ரோகிணியை மிரட்டி பணம் வாங்கிட்டு இருந்த பிஏ பார்த்தீங்கன்னா இப்போ மனோஜோட கடைக்கே வந்து ரோகிணியை மிரட்டி பொருளெல்லாம் வாங்குறாரு. இதனால் மனோஜ் ரோகிணிக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை வருது. இதனால் கடுப்பான ரோகிணி பார்த்தீங்கன்னா இவனை இப்படியே விட்டா நம்மளுக்கு நல்லதில்லை, இவனை ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதுக்கு வித்யாவும் இருந்துட்டு ஆமாண்டி, இவனை விட்டு வச்சிருந்தா உனக்கு தான் பெரிய பிரச்சனை, என்னைக்கு இருந்தாலும் உன்னோட உண்மை வெளியே வந்துடும், இவனை ஏதாவது பண்ணணும், பேசாமல் கொலை பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்ட ரோகிணி, அவனை கொலை பண்ணிட்டு நம்ம என்ன ஜெயிலுக்கா போகிறது, அவனை தட்டி வச்சா போதுண்டி, நம்ம வெளியே வராமல் இருந்தால் போதும், எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட சொல்லி இவனை மிரட்டி விட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவை கூப்பிட்டு இங்கே சிட்டியை பக்கத்துக்கு வராங்க. அங்கே வந்து ரோஹிணி பார்த்தீங்கன்னா பிஏவோட ஃபோட்டோவை காமிச்சு இவன் என்னை பிளாக்மெயில் பண்ணிகிட்டே இருக்கான், இவனை கொஞ்சம் மிரட்டி வைங்க அப்படின்னு சொல்லி சிட்டிக்கிட்ட சொல்லவும், அப்போ சிட்டி இருந்துட்டு என்ன மேடம் நான் வட்டிக்கு தான் பணம் கொடுக்குறேன், எங்கிட்ட வந்து சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோஹிணி இருந்துட்டு நான் உங்களை பற்றி வெளியில் விசாரிச்சுட்டு தான் வந்திருக்கேன், இந்த ஒர்க்கு நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லவும், அப்போ சிட்டி இருந்துட்டு சரி மேடம் நான் பண்ணுறேன், ஆனால் இவன் எதனால் உங்களை பிளாக்மெயில் பண்ணுறான் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அப்போ ரோஹிணி இருந்துட்டு அந்த விஷயம் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை, இவன் என் வழிக்கு வராமல் கொஞ்சம் மிரட்டி வைங்க அது போதும், இல்லை எல்லா விஷயம் சொன்னால் தான் நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னா நான் வேறு ஆளை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட சிட்டி இருந்துட்டு என்ன மேடம் அதுக்குள்ளே கோச்சுக்கிறீங்க, இப்போ என்ன இவனை மிரட்டி வைக்கணும் அவ்வளோதானே, சரி அவனோட ஃபோட்டோ ஃபோன் நம்பரெல்லாம் கொடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வித்யாவும் இருந்துட்டு அவன் மூஞ்சியில் கொஞ்சம் மார்க் போட்டு விடுங்க, ரொம்ப அழகான்னு நினப்பு, ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி வித்யாவும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணியும் வித்யாவும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் சிட்டி பார்த்தீங்கன்னா அந்த பிஏவோட நம்பருக்கு கால் பண்ணி இங்கே வர சொல்கிறாங்க. அப்போ அந்த பிஏவும் பார்த்தீங்கன்னா இங்கே சிட்டியோட ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. யார் சார் நீங்கள் ஃபைனான்சியரா, எனக்கு கல்யாணத்துக்கு கூட எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது, எவ்வளோ வட்டி வேணாலும் பரவாயில்ல, எனக்கு கொடுக்குற ஆள் இருக்குது, எவ்வளோ பணம் தர போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ சிட்டி இருந்துட்டு கொடுக்குறது தானே உன்னை வர சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிஏவை போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. அப்போ அந்த பிஏ இருந்துட்டு எதுக்கு சார் என்ன அடிக்கிறீங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அதையெல்லாம் காதில் வாங்காத சிட்டி பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த பிஏவை போட்டு அடிக்கிறாரு. ஏண்டா அடுத்தவங்களை பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கிறியா அப்படின்னு சொல்லி போட்டு அடிச்சிட்டு இருக்கவும், அதை கேட்ட பிஏக்கு ஒன்றுமே புரியல. அப்போ பார்த்தீங்கன்னா சைடு கேப்பில் சிட்டியை தள்ளி விட்டுட்டு அவர் தப்பிச்சு அங்கிருந்து வெளியில் ஓடிடுறாரு. வெளியில் ஓடி வந்த பிஏ பார்த்தீங்கன்னா அவரோட வண்டியை எடுத்துட்டு அவசர அவசரமாக அங்கிருந்து கிளம்பிடுறாரு. பின்னாடியே சிட்டியும் அவனோட ஆளும் வண்டியில் துரத்திட்டே வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துவும் செல்வமும் வண்டியில் பேசிட்டே வந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த பிஏ பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு இருக்க ரோட்டுக்கு ஆப்போசிட்ல வராரு. அப்போ நடுவழியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டி வந்துட்டு இருக்கவும் அவங்க மேலேயே இடிச்சிட்டு நிற்காம அந்த பிஏ போயிடுறாரு. அதை பார்த்த முத்து செல்வத்துக்கிட்ட சொல்லி அந்த பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக சொல்லிட்டு யார் அவன் இடிச்சிட்டு நிற்காம போறான்னு சொல்லிட்டு பின்னாடியே சேஸ் பண்ணிட்டு வராரு. ஒரு பக்கம் சிட்டி அந்த பிஏவை துரத்திட்டு வரவும் இன்னொரு பக்கம் முத்துவும் துரத்திட்டு போயிட்டு இருக்காரு. அந்த பிஏ பார்த்தீங்கன்னா பின்னாடி சிட்டி வரானான்னு சொல்லி திரும்பி திரும்பி பார்த்துட்டே போயிட்டு இருக்காரு. ஆனால் சிட்டியை காணோம், அதுக்கு பதிலாக முத்து தான் பின்னாடி வந்துட்டே இருக்காரு. அதை பார்த்தா பிஏ இவன் யாரா இது புதுசாக நம்மளை துரத்திட்டு வரானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா முத்து அந்த பிஏவை மடக்கி பிடிச்சிடுறாரு. அப்போ அந்த பிஏவை பார்த்தீங்கன்னா முத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. ஏண்டா ரோட்டில் ஸ்பீடாக வந்து அந்த பாட்டி இடிச்சு தள்ளுனதும் இல்லாமல் அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்க்காம நீ பாட்டுக்கு ஓடி வரையாடா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாரு. அப்போ சிட்டியும் அந்த பிஏவை தேடிட்டு அந்த ரோட்டுக்கே வந்துடுறாரு.
அப்போ முத்துவை பார்த்த சிட்டி இருந்துட்டு இவன் என்னடா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓரங்கட்டி நிற்கிறாரு. ஆனால் இங்கே முத்து பார்த்தீங்கன்னா அந்த பிஏவை போட்டு அடிச்சிட்டு இருக்காரு. அதை பார்த்த சிட்டி இவன் எதுக்குடா அவனை அடிச்சிட்டு இருக்கான், இவனுக்கு அவனுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி அவன் அடியாள் கிட்ட பேசிட்டு இருக்காரு. அப்போ சிட்டியோட அடியாள் பார்த்தீங்கன்னா இவங்கிட்டே அந்த ஆள் ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பானா இருக்கும், இந்த முத்துக்கிட்ட மட்டும் அவன் சும்மாவா விடுவான், இப்போ என்ன நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ சிட்டி இருந்துட்டு வேண்டாண்டா, இப்போ நம்ம போனோம் அப்படின்னா பிரச்சனை ஆயிரும், இப்போ நம்ம அங்கே போனோம் அப்படின்னா அந்த முத்து பிரச்சனை பண்ணுவான், அது மட்டும் இல்லாமல் உனக்கும் அவங்களுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லி நம்மளையே கேள்வி கேட்பான், அந்த முத்துக்கிட்ட அவன் மாட்டிட்டானல்ல அவன் பஞ்சராகி தான் வருவான், நீ பேசாமல் அந்த ரோகிணிக்கு ஃபோன் போட்டு நாங்கள் அவனை அடித்து மிரட்டிட்டோம் அப்படின்னு சொல்லி ஃபோன் போட்டு சொல்லிடு அப்படின்னு சொல்லி சிட்டி சொல்கிறாரு. அப்போ சிட்டியோட அடியாளும் பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் சிட்டியும் அவனோட அடியாளும் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. இங்கே முத்து பார்த்தீங்கன்னா அந்த பிஏவோட வண்டி சாவி பிடுங்கி வச்சிடறாரு. அப்போ பிஏ இருந்துட்டு சார் நான் அர்ஜென்ட்டாக போகணுங்க சார், ப்ளீஸ் சாவியை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுதான் அவசரமாக வந்து அந்த பாட்டி இடிச்சிட்டு இல்லை இன்னும் எங்கடா அவசரமாக போகணும் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இல்லை சார் எனக்கு ஒரு ஆபத்துங்க சார், கொஞ்சம் சாவியை கொடுங்க நான் சீக்கிரம் போகணும் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு ஒரு நிமிஷம் நின்று நில்லு, நான் உன்னை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கனே, ஆமாம் அன்னைக்கு ஒரு பொண்ணுக்கிட்ட தப்பாக பேசி எங்கிட்ட அடி வாங்கினவன் தானே நீயே. அப்போ பிஏ இருந்துட்டு இல்லை சார் என்னை அடிக்கிறதுக்கு ஒருத்தர் துரத்திட்டு வரான் அப்படின்னு சொல்லவும் ஓ அப்போ இதே வேலையை தான் நீ ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி முத்து கேட்குறாரு. அதுக்கு பிஏ இருந்துட்டு சார் இல்லை சார் நான் அப்படிப்பட்ட ஆளெல்லாம் இல்லை, அவன் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்னன்னு தெரியல என்னை கூப்பிட்டு வச்சு அடிக்கிறான் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு யார்கிட்டடா கதை விடுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ பிஏ சொல்கிறாரு இல்லை சார் நான் உண்மை தான் சொல்கிறேன், அவன் யாருன்னே எனக்கு தெரியல, ஆனால் ஃபோன் பண்ணி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான், நானும் ஏதோ ஃபைனான்சியர் கடன் தான் கொடுக்க போகிறான்னு சொல்லி நம்பி வந்தேன், ஆனால் அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடிச்சிட்டு இருந்தான் சார், அதனால தான் அவங்ககிட்ட தப்பிச்சு ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, இவன் உண்மை சொல்கிறானா பொய் சொல்கிறானா அப்படிங்கிற மாதிரியே பார்க்குறாரு. அப்போ முத்து இருந்துட்டு என்னடா பொய் சொல்லி சாவி வாங்குறக்கா கதை சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லவும் இல்லை சார் நிஜமாக தான் சொல்கிறேன், இங்கே பக்கத்தில் தாங்க சார் ஒரு ஃபைனான்ஸ் ஆஃபீஸ் கூட இருக்குது இல்லை அவன் தான் சார் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து இருந்துட்டு யாரை சொல்கிறான் இவன், ஒருவேளை சிட்டி சொல்கிறானா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. அப்போ முத்து பார்த்தீங்கன்னா பிஏ கிட்டே கேட்குறாரு யார் அவன் அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை சார் அவன் பேர் சிட்டின்னு சொன்னால் எனக்கு மற்றபடி அவனை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. ஓ இப்போ அந்த சிட்டி தான் இவனை துரத்திட்டு வரதா அப்படின்னு சொல்லிட்டு ஆமாம் அவங்ககிட்ட உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவன் யாருன்னு எனக்கு தெரியாது சார், திடீர்னு ஃபோன் பண்ணி ஆஃபீஸ்க்கு வான்னு சொல்லி கூப்பிட்டான், சரி ஃபைனான்சியர் ஆச்சு ஏதோ கடன் கொடுப்பானாக்குன்னு சொல்லி தான் நான் இங்கே வந்தேன், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா பிளாக்மெயில் பண்ணி சம்பாதிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டான், எனக்கு ஒன்றுமே புரியல, ஆனால் அவன் பேசாமல் என்னை அடிச்சுட்டே இருந்தான் சார், அதனால் அவங்ககிட்ட தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பிஏ சொல்கிறாரு. அப்போ அதை கேட்ட முத்து இருந்துட்டு அப்போ நீ யாரை பிளாக்மெயில் பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அந்த பிஏ பார்த்தீங்கன்னா எதுவும் சொல்லாமல் முழிச்சிட்டு இருக்கான். அப்போ முத்து இருந்துட்டு உண்மை சொல்கிறியா இல்லை நானும் போட்டு சாத்தவா அப்படின்னு சொல்லி கேட்கவும் இல்லை சார் நான் சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு ஒருத்தி, அவள் பேர் கல்யாணி, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணமாய் குழந்தை இருக்குது, ஆனால் அதையெல்லாம் மறைச்சிட்டு ஒரு பையனை லவ் பண்ணி ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டா, அவங்க வீட்டில் கூட இவளை பற்றி எதுவுமே தெரியாது, இந்த விஷயத்தை சொல்லி தான் நான் அடிக்கடி அவளை பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்கிட்டே இருக்கேன். பிஏ இப்படி சொன்னவும் அதை கேட்ட முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவம் வந்துட்டு ஏன்டா ஒரு பொண்ணை ஏமாற்றி இப்படி திருட்டுத்தனமாக பணம் வாங்கிட்டு இருக்கியான்னு சொல்லிட்டு போட்டு அடிக்கிறாரு. சரி அந்த பொண்ணுக்கும் இந்த சிட்டிக்கு என்ன சம்மந்தம், அவன் எதுக்கு உன்னை துரத்திட்டு வரான் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அந்த பிஏ சொல்கிறாரு இல்லை சார் நான் அவளை மிரட்டி அடிக்கடி பணம் வாங்கிட்டே இருப்பேன், ஆனால் இப்போ கொஞ்ச நாள் அவள் பணம் தரதே இல்லை, ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா, அதனால் அவள் விஜயா ஹோம் அப்ளையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புதுசாக ஒரு கடையை ஆரம்பிச்சிருக்கா, அந்த கடைக்கு போய் அவளை மிரட்டி பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன், அந்த கோவத்தில் தான் அவள் இந்த ரவுடி கிட்ட சொல்லி என்னை அடிக்க சொல்லியிருப்பாளா இருக்கும். மற்றபடி நான் வேற யாரையும் நான் பிளாக்மெயில் பண்ணதில்லை சார், அவளை தான் நான் பிளாக்மெயில் பண்ணியிருக்கேன், அவள் தான் இந்த வேலையை பார்த்துருப்பாளா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பிஏ சொல்கிறாரு. இதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுது. என்ன சொன்னால் விஜயா ஹோம் அப்ளையன்ஸா? முத்து இப்படி கேட்கவும் அந்த பிஏ இருந்துட்டு ஆமாம் சார் அப்படின்னு சொல்லவும் அப்போ முத்துக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகுது. அந்த கடையோட ஓனரையா நீ சொல்கிற அப்படின்னு சொல்லி முத்து கேட்கவும் ஆமாம் சார் அந்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லவும் அப்போ அவங்க பேர் என்ன நீ சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கல்யாணி சார், ஆனால் இப்போ ரோஹிணின்னு சொல்லி பேரை மாற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா தலையில் இடி விழுந்த மாதிரி இருக்குது. அவங்களுக்கு கல்யாணமே ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் ஆமாம் சார் அதைத்தான் அவங்க மறைச்சிட்டு இப்போ புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இது அவங்களோட புகுந்த வீட்டுக்கும் தெரியாது, அதை சொல்லித்தரனா சார் அடிக்கடி பிளாக்மெயில் பண்ணி அவங்க கிட்ட பணம் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த பிஏ சொல்கிறாரு. முத்துக்கு இதை கேட்க கேட்க தலையே சுற்றுது. இந்த பார்லரம்மா சாதாரண ஃப்ராடுன்னு தான் நம்ம நினச்சோம், ஆனால் இது என்ன உலகமாக ஃப்ராடாக இருந்திருக்கு. ஏற்கனவே கல்யாணமே ஒரு குழந்தை இருக்குது, அதையெல்லாம் மறைச்சிட்டு மனோஜை ஏமாற்றி இப்படி ஒரு கல்யாணம் பண்ணியிருக்கு. இதுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு நம்ம வீட்டிலேயே வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோடு இருக்காரு. அப்போ முத்து பிஏவோட சட்டையை பிடிச்சிட்டு நீ சொன்னதால நிஜமாக உண்மையா, இல்லை என்கிட்ட தப்பிக்கிறக்காக பொய் சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ அந்த பிஏ இருந்துட்டு நிஜமாக தாங்க சார், நான் சொன்னதெல்லாம் உண்மைதான், என் மேலே நம்பிக்கை இல்லைன்னா நீங்களே அவங்க கிட்ட கேட்டு பாருங்க சார், இல்லைன்னா அவங்களோட ஃப்ரெண்டு வித்யாவை கேட்டு பாருங்க சார், இவங்க கூட பார்லர் தான் வேலை செய்கிறாங்க, ரோஹிணியை பற்றின எல்லா விஷயம் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்ட முத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறதுனே தெரியல. இவ்வளோ பெரிய உண்மையை மூடி மறைச்சிட்டு இந்த ரோஹிணி எவ்வளோ தைரியமாக நம்ம வீட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி முத்து பயங்கரமாக கோவப்படுறாரு. உடனே வீட்டுக்கு போய் முதல் வேலையை அந்த ரோஹிணியை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளணும் அப்படின்னு சொல்லி முத்து கோவத்தோட போறாரு.